போலீஸ் பக்ருதீனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கோரிய வழக்கில் வரும் 30ஆம் தேதி பதில் அளிக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறைக்கு chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாஜக பிரமுகர் auditor ramesh கொலை வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் கைதான போலீஸ் பக்ருதீனை சட்டவிரோதமாக காவலில் வைத்திருப்பதாக அவரது நண்பரும் இந்திய தேசிய லீக் செயலாளருமான அப்துல் ரஹீம் chennai உயர்நீதிமன்றத்தில் புகார் மனு தாக்கல் செய்தார். பக்ருதீனை கைது செய்தது annadurai என்ற காவலர்தான் என்று போலீசார் முதலில் அறிவித்ததாகவும், முதலமைச்சர் பரிசுகளை அறிவிக்கும் போது அண்ணாதுரையின் பெயரே பட்டியலில் இல்லை என்றும் குற்றம் சாட்டி கூடுதல் மனு ஒன்றை அவர் தாக்கல் செய்தார். இந்த வழக்கின் விசாரணை அதிகாரி நீதிபதியிடம் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தார். அப்போது பக்ருதீன் விவகாரத்தில் சட்டப்பூர்வமான தகவல்களை அளிக்க வேண்டுமென தமிழக காவல்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதே வழக்கில் கைது செய்யப்பட்ட பன்னா இஸ்மாயிலை சந்திக்க அவரது மனைவிக்கு அனுமதி அளித்தது ஏன் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் பக்ருதீனை சந்திக்க அவரது வழக்கறிஞருக்கு மட்டும் அனுமதி அளித்தது குறித்தும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தொடர்பாக இம்மாதம் 30ஆம் தேதிக்குள் தமிழக அரசு பதிலளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டு வழக்கை அவர் ஒத்திவைத்தார்.